ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோடுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு காம்பேக்டான சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ். ஹால் 11க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா 11க்கு 11 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் 10க்கு 8 சைஸ் எடுத்திருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.